தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. பெரியவா சரணம். மகா பெரியவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, என்ன 2 நாளா ரொம்ப அசதியா இருந்திருக்குமே. போகியில ஆத்தையே சுத்தப்படுத்தியிருப்பேன், பொங்கல் அன்னைக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருந்திருப்பேன். இன்றைக்கு நாமெல்லாம் வாழ்க்கையில் இறைவனுக்கும் இயற்கைக்கும் ஒரு சேர நன்றி சொல்லக்கூடிய உழவர் பெருமக்களுடைய உயர்ந்த நன்னாள் பொன்னாள். பெரும்பாலும் பெரியவா பாத யாத்திரையா இந்த மண்ணில் நடந்து திரிந்ததனுடைய நோக்கமே விவசாய பெருமக்களுக்கு மழைவளம் சுரந்து மண்வளம் பெருகி அவர்கள் எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சக்கர வண்டியிலே போல. சக்கர வண்டியில ஏன் போலேங்கிறத பத்தி இன்னொரு நாள் நான் விரிவா சொல்றேன். இன்னைக்கு உழவர் பெருமக்கள் விலங்கினங்களை நாம் எல்லாம் நேசிக்க, பொதுவா நம்ம இயற்கைக்கு நன்றி சொல்லக்கூடிய பெருவிழா பெரியவா தொடர்ல ஒரு செய்தியை சொல்றேன். ஒரு நாள் எங்க அம்மாட்ட தட்டுல 2 இட்லி கேட்டோன்னு வரலன்னு கோவப்பட்டு, இந்த 2 இட்லி கொடுக்கறதுக்கு இவ்வளவு நேரமானு கேட்டுட்டேன். எங்க அம்மா சொன்னா, மறந்துடாத, 2 விவசாயி விதை நெல்ல வச்சான், 3 பொம்மநாட்டி கதிர் அறுத்தா, 4 பேர் உமிய புடைச்சா, 2 பேர் சைக்கிள்ல கொண்டு போய் அரவை மிஷின்ல கொடுத்தா, ஒருத்தன் நெல்லாக்கி தந்தான், இன்னொருத்தன் அரிசியை கொண்டு வந்தான், அரிசியை நான் களைஞ்சேன், உங்க அக்கா கிரைண்டர்ல போட்டு மாவரைச்சா, உங்க பெரியம்மா உப்பு கலந்து வச்சா, உங்க பாட்டி இட்லி சுடுறா, நான் எடுத்துன்னு வந்து போடுறேன். இந்த 2 இட்லிக்கு பின்னாடி 22 பேரோட உழைப்பு இருக்குன்னா இன்னிலேருந்து இட்லியே வேண்டாமான்ட்டு. நம்ம எதையுமே எளிமையா ஈஸியா கிடைச்சிட்டா அதோடைய வேல்யூ தெரியலன்னு எங்க அம்மா சொன்ன பாடம். இதை வந்து மகா காஞ்சி பெரியவாளுடைய இந்த தொடர்ல ஒரு கொசுறு செய்தியா வச்சிடுறேன். நமக்கு வாழ்க்கை முழுக்க பாலை கொடுத்து பண்பை கொடுத்து தாய்ப்பாலுக்கு இணையானது பசும்பால்பா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மாதா கொடுக்காததை மாங்காய் கொடுக்கணும்னு நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி தாய்ப்பாலுக்கு இணையானது பசும்பால்பா. அப்படி நம்மை பேணி பாதுகாத்த பசுக்களை கோக்களை எப்படியெல்லாம் பராமரிக்கணும்னு மகா பெரியவர் சொல்லியிருக்கார். இன்றைக்கும் நம்மளுடைய கோசாலைகள் நான் சொல்லியிருக்கேன். மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி கோயில் கோசாலை, தேனம்பாக்கம், ஓரிக்கை, சென்னையிலேருந்து திருச்சி போற வழியில பெரும்பேர் கண்டிகைக்கு பக்கத்துல இருக்க பாலபாடசாலை கோசாலை, முசிறி பெரியவாளுடைய கோசாலை இல்லை இல்லை, அது கிருஷ்ணனுடைய இன்னும் சொல்ல போனா யசோதை கோக்களுக்கெல்லாம் குடுன்னு சொல்லுவாளே, அந்த கோசாலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பராமரிக்கிறா முசிறி பெரியவா. இந்த கோசாலையினுடைய பெருமையை பத்தி நிறைய சொல்லலாம். பெரியவா ஒரு தடவை வந்து தான் கண்ணோட கண்ணு பார்த்து ஒரு கன்றுக்குட்டி இறஞ்சு போனதுன்னு சொன்ன மருத்துவர்களால் கைவிடப்பட்ட கால்நடை மருத்துவர்களே வியந்து போன கண்ணுக்குட்டி பெரியவா தடவி கொடுக்க கீழே வந்து விழுந்ததை நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம் இதே தொடர்ல. இன்னும் சொல்ல போனா ஒரு யானை பக்கத்துல பாம்பு வர படுத்துட்டு இருந்த பெரியவா ஒரு நல்லெண்ணெய் விளக்கேத்தி வைங்கோ, யானை அப்பதான் பாம்பு போயிடும், யானையை கொண்டு போய் வெளியில கட்டிடுங்கோ, அப்பதான் பயம் போகும்னு சொல்லி ஜீவராசிகள் மேல அன்பு செலுத்தினார். மாக்கோலம் போடுங்கோ, அரிசியில கோலமாவுல கோலம் போடுங்கோ, ஸ்டிக்கர் கோலம் போடாதீங்கோ, ஏன் ஈக்கு எறும்புக்கும் உணவுன்னு சொல்லி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்ன வள்ளல் பெருமானுக்கு காட்டிய நெறியில மனிதநேயத்தை இந்த மண்ணுல ஜீவராசிகள் இட்ட காட்டியவர் நம்முடைய பெரியவான்னு பல செய்திகளை இதே தொடர்ல பார்த்திருக்கோம். இந்த காஞ்சி மகான் உழவர் பெருமக்கள் மேல அவ்வளவு அன்பு கொண்டவா பெரியவா. அதனாலதான் பிரதோஷ காலத்துல ஏதாவது கிராமத்துல பூஜை நடந்தா உழவர் பெருமக்கள் வந்தா எல்லாரும் கிள்ளி கொடுப்பான்னு பேரு, அள்ளி கொடுப்பா அள்ளி கொடுப்பா பெரியவா. ஏன்னா அவன் உழைக்க உழைக்க தான் நம்ம உட்காந்து சாப்பிட்றோம். அவன் ஒரு நாள் தலைமாட்டுல கையை வச்சு படுத்துட்டான்னா நாடு ஸ்தம்பிச்சு போயிடும்பா. உழவர் பெருமக்களை உச்சித்தமா கொண்டாடணும்னு அடிக்கடி புது பெரியவாள்கிட்ட சொல்லியிருக்கா. இன்றைக்கு பாலப்பெரியவாவும் நிறைய விஷயங்கள் சமுதாயத்துக்கு பண்றா. இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். பொதுவா இன்னைக்கு நம்ம இந்த மாட்டு பொங்கல்ல என்ன பண்ணுவோம்? மாடு பத்தி பேசுவோம், இயற்கை பத்தி பேசுவோம், சிறப்பு பத்தி பேசுவோம். ஆனா பெரியவா மனிதர்களை தாண்டி விலங்குகளை எப்படி நேசிச்சா அப்படிங்கிறத தைத்திருநாள ஒட்டி வரக்கூடிய இந்த மாட்டு பொங்கல்ல தெரிஞ்சுக்கலாம். எல்லார் மேலேயும் அன்பு. ஏன்னா அந்த காலத்துல குதிரை, ஒட்டகம், யானை இது எல்லாம் மடம் பராமரிச்ச மாதிரி யாரும் பராமரிக்கல. ஒரு நாள் பெரியவா அப்படி வரா, ஒரு கனப்பொழுது எப்போதுமே மாட்டு பொங்கல் அன்னைக்கு யானைகளுக்கெல்லாம் குளிச்சு, யானைக்கும் பொதுவா மாட்டுக்கு தான் நம்ம வர்ணம் பூசி கொம்பளை எல்லாம் பண்ணி பொங்கலோ பொங்கல்னு எல்லாம் தட்டி மணி அடிச்சு நைவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணுவா. பெரியவா யானைகளை அப்படி சுத்தம் பண்ண சொல்லுவானா. எல்லாம் பண்ணி அதுக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டு பெரிய சாத்தை உருட்டி உள்ள சர்க்கரை வெள்ளத்தை அப்படியே நசுக்கி நசுக்கி உள்ள வச்சு உருட்டை உருட்டையா பாகன் கொடுத்தானா. அப்படி ஒரு கனப்பொழுது பார்த்துட்டு பெரியவா துடி துடிச்சிட்டு மேலாளரை கூப்பிட்டு சொன்னாராம், சாதமெல்லாம் பொறுக்கா இருக்கு, சரியா வேகல, சரியில்லாத அரிசியில பண்ணியிருக்கான், அதுவும் வெள்ளத்தை நன்னா நசிச்சு கொடுக்காம அப்படி அப்படியே கடனேன்னு கொடுக்கறான். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமும் மூன்றும் தான்னு நம்ம வேண்டுறோமே. அந்த கணநாதன் கஜேந்திரனுக்கு பூஜை செய்யறது பயபக்தியாவும் பக்தி ஸ்ரத்தையாவும் செய்யணும். கடனேன்னு செய்ய சொல்லாதீங்கோ, கடமையேன்னு செய்ய சொல்லுங்கோ. அதனால தான் அவன் பாகனா இருக்கான், நீங்க மேலாளரா இருக்கேன். நீங்க இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். வாயிருந்தா பேசும், வாயில்லாத யானையை தான் குறைய யார்கிட்ட போய் பேசும். இப்படி இந்த மண்ணுக்காகவும் மண்ணில் உழைத்த விவசாயிகளுக்காகவும் பேசவே முடியாத விலங்கினங்களுக்காகவும் தன்னை கரைத்த காவி உடையின் கருணை கடலை இந்த நாளில் நினைத்து நாமும் ஜீவகாருண்யத்தை கடைபிடிப்போம் என்பதை உழவர் திருநாளில் உறுதியேற்போம். உங்கள் அனைவருக்கும் சங்கரா தொலைக்காட்சியின் அனைவர் சார்பாகவும் இனிய உழவர் திருநாள் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.